Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எம்எஸ் யோகேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காதலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது காதல், அதாவது புராண காத காலங்களிலும் சரி, இதிகாச காலங்களிலும் சரி, நம்மளுடைய காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படிப்பட்ட முக்கியமான காதல் வந்து இப்போ நிறையா வாழ்க்கையில் அது வெற்றி பெற்றிருக்கும் செய்து தோல்வியிலையும் முடிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட காதலை பற்றி பன்னெண்டு ராசிக்கும் அந்த காதலோட பலன்கள் என்ன, அந்த காதல் வந்து எப்படி அவங்களுக்கு அமையுமா அமையாதா, ஒரு ராசிக்கு எந்த கா எந்த ராசி வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மொதல் நம்ம பார்க்க போகிறது மேசராசி. இந்த மேசராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்கன்னா, வலிமையுடையவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய காதலுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். ஆனால் இவங்க காதலை கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க. அதற்கு இவங்க நிறைய மெனக்கட்டு வேணும். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸியாக எதுனாலும் கிடச்சிரும், ஆனால் அந்த ஈஸியாக கிடச்சிட்டா அந்த மதிப்பு இவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி உள்ளவங்க தான் மேசராசிக்காரவங்க. அவங்களுடைய காதலிக்கிறவங்க அவங்கள எவ்வளோ தான் காதலிச்சாலும் இவங்களுக்கு அந்த மதிப்பு தெரியாது. இதனாலே அந்த காதல் கைகூடாமல் போக, அவங்கள விட்டு பிரிஞ்சு போக நிறைய வாய்ப்பு இருக்கும். இவங்களை காதலிக்கிறவங்க, அதாவது மேசராசிக்காரவங்களை காதலிக்கிறவங்க அவங்களோட இவ அவங்களுடைய காதலுக்காக என்னன்னாலும் செய்வாங்க. ஆனால் அந்த மேசராசிக்காரவங்க அதை சில சமயம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்காக அவங்க உயிர் தியாகம் கூட பண்ண தயாராக இருப்பாங்க இவங்க. ஏன்னா அந்த அளவு உங்களை நேசிக்க உண்டான நேசிக்கிறதுக்கு உண்டான ஆள்கள் இருக்காங்க. சரிங்களா? அப்படி நம்ம மேசராசிக்காரவங்களுக்கு உண்டான காதல் ராசி நம்ம யாரை பார்த்தோம் அப்படின்னா சிம்மம், தனுசு. இவங்க ரெண்டு பேர் தான் மேசராசிக்காரவங்களுக்கான காதல் அதிகமாக இருக்கும். இவங்க எளிதாகவும் ரொம்ப ஈஸியாகவும் மேசராசிக்காரவங்களை வசப்படுத்தி காதல் ஒத்துக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரவங்க. அதாவது ரிஷபராசிக்காரங்களுடைய காதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அசுரத்தனமான காதலாக இருக்கும். அவங்க எப்பேற்பட்டவங்களையும் காதல் பண்ணுறா பண்ணுவாங்க. அந்த காதல்னால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து அந்த காதலையும் காப்பாற்றுவாங்க, அதுக்கு உண்டான மதிப்பையும் காப்பாற்றுவாங்க. ஏன்னா அவங்க காதல் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அவங்கள காதலிக்கப்பட்டதை விட இவங்க அவங்கள ரொம்ப காதலிப்பாங்க. அவங்களுடைய பார்ட்னரை ரிஷப ராசிக்காரவங்க ரொம்ப காதலிப்பாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்கள கைவிட மாட்டாங்க, எந்த ஒரு முயற்சி வந்தாலும் சரி. அதே மாதிரி அவங்களுடைய ஒரு எந்த ஒரு அவங்களோட வேலையிலையும் சரி, ஏதோ ஏதாவது ஒரு கௌரவம், எந்த மாதிரி பிரச்சனையிலுமே இவங்க அதுக்குண்டான மரியாதையை செலுத்தாமல் இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய காதல் ரொம்ப மரியாதையாகவும் ரொம்ப அசுரத்தனமான காதலாகவும் தான் இருக்கும். ஆனால் அதுவே சில டைமில் அவங்களுக்கு பிரச்சனையாக முடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காதலும் ஓரளவு அதுக்கு மீறி அது ரொம்ப ஒரு அசுரத்தனமான போகும்போது சில சில மன கஷ்டங்கள் ஏற்பட, மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டான காதல் ராசி யாருன்னு பார்த்தோம்னா கன்னியும் மகர ராசிக்காரங்களும் தான். இந்த இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா இவங்க இவங்க வந்து அந்த ரிஷப ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா அவங்களுடைய காதல் உண்மையானதாக தான் இருக்கும், எப்பவுமே நிலையானதாக இருக்கும் ரிஷபராசிக்காரங்களை காதல். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க எப்படின்னா, எதையுமே போட்டு மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இன்னொரு விஷயம், இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க பார்ட்னருக்கே தெரியாது. இவங்க ஏதாவது ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க, இந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் இல்லை. இவங்களுடைய காதலை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு உண்டானதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் லவ் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க, ஆனால் யோசிச்சு தான் அதை ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், கையில் ஒரு பைசா செலவழிக்காமல் காதலை எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும், அந்த காதலை கொண்டு போகணுன்னு தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்க கையிலேருந்து காசு வரங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அந்த பார்ட்னருக்கு செலவழிக்கிறதுனாலும் சரி எதுனாலுமே. ஆனால் இவங்க காதல் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இருக்க தான் செய்யும். நான் பெரியவளா நீ பெரியவனா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால் இவங்களை காதலிக்கிறவங்களுக்கும் இவங்க கொஞ்சம் மதிப்பு கொடுத்து காதல் பண்ணால் கொஞ்சம் நல்லது. ஏன்னா இவங்க நம்ம நம்மளை காதலிச்சிட்டாங்க, அவங்கள நம்ம என்னன்னாலும் பேசலாம், அந்த மைண்ட் தாட்டுக்கு இவங்க போயிடக்கூடாது, சரிங்களா? மிதுன ராசிக்காரவங்களுக்கு உண்டான காதல் ராசின்னு சொல்லி பார்த்தோம்னா துலாமும் கும்பமும் இந்த ராசிக்காரவங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா காதல் நாயகனாக திகழ்வாங்க. இவங்க எப்படின்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட ஈஸியாக பேசி இவங்களை வந்து வசப்படுத்திடுவாங்க. ஈஸியாக பேசி வ வசப்படுத்தி, ஆனால் இவங்களுடைய மெயினானது என்னென்னா காரியமாக கொள்கையா அப்படின்னு பார்த்தா இவங்க கொள்கைன்னு தான் போவாங்க. ஆனால் இவங்க காதல் பண்ணுறதெல்லாம் திகழ்வாங்க, இவங்க காதல் இல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க. ஆனாலும் அந்த கொள்கைன்னு வந்துட்டு அந்த கொள்கைக்கு போயிடுவாங்க. இவங்களுடைய காதல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு வேலைன்னா வேலைன்னா வரும், அதுக்கப்புறம் தான் நான் காதல், அந்த மாதிரி மைண்ட் தாட்டுக்கு போவாங்க. ஆனால் இவங்க மனசில் காதல் எப்பவுமே இருக்கும். ஆனால் அதற்கு அந்த காதலுக்கே வர்றவங்க புரிஞ்சுக்கணும் இவங்களுடைய நிலைமையை. ஏன்னா இவங்க நம்ம மேலே காதல் இல்லையான்னு சந்தேகப்படுற அளவு இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு காதல் உண்மையானதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவங்களுடைய வேலை இதெல்லாம் பார்க்கும்போது அந்த இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடுவாங்க. இந்த கடகராசிக்காரவங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய காதல் ராசிகள்னா விருச்சிக ராசியும் மீன ராசிக்காரர்களும் தான். அடுத்து வந்து சிம்ம ராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களோட காதல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து இவங்க வந்து காதலை தேடி போக மாட்டாங்க. ஆனால் காதல் இவங்களை தேடி வரணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி காதலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இதே இது அவங்க கூச்ச சுபாவம் உடையவங்க. காதலே நீ பெரியவனா நான் பாரு நான் பார்க்குற மெயினான ஆள் சிம்மராசிக்காரவங்க தான். கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க பொறுமையாக வார்த்தையை பேசுறதுலையும் கொஞ்சம் கவனமாக வரணும். ஏன்னா இவங்க எளிதாக மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. அவங்களுடைய பார்ட்னரை எளிதாக காயப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. அதை இறங்கி அவங்களுடைய நம்ம நம்ம பண்ணது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறத அளவு அவங்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் எடுத்து சொன்னாலுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் அதை மறந்துட்டு பழையபடி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் சிம்மராசிக்காரவங்க. இவங்களுக்குரிய காதல் ராசிகன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா மேசமும் தனுசும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. கன்னிராசி வந்து எப்படின்னா இவங்களுக்கு காதல் இல்லைன்னா சுவாசமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான கன்னிராசிக்காரவங்க. இவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இவங்க பேசி பேசி எல்லாத்தையும் அவங்க வசப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்ன கேலி கிண்டல் அது மூலமாகவே வசப்படுத்திடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி இவங்களுக்கு தேவை எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அதுவும் இவங்க காதல் ரொம்ப பண்ணுவாங்க. இவங்களுடைய காதலில் எப்பேற்பட்ட பிரச்சனைனாலுமே அதை மறந்து போகிற அளவு இருக்கும். இவங்க இப்போ ஒரு கா காதல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு காரியம் பெருசாக காதல் பெருசா அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு காதல் தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. காதலுக்காக அவங்க எவ்வளோ தூரம் நாள் இறங்குவாங்க, எவ்வளோ தூரம் நாள் இறங்கி அதற்குண்டான மதிப்பை இவங்க கொடுப்பாங்க. அப்பேற்பட்டவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த காதல் வந்து திருமணத்தில் முடியும் வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டான காதல் ராசியை நம்ம பார்த்தோம்னா ரிஷபமும் மகரமும். துலாம் ராசி இவங்களுக்கு வந்து எப்படின்னா மனதார விரும்புவாங்க. ஆனால் இவங்களுடைய எந்த ஸ்டெப்பும் அடுத்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் காதலுக்கு இவங்க உண்மையாக இருப்பாங்க. உண்மையான காதலுக்கு இவங்க ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. எவ் எவ்வளோதான் இவங்களுக்கு பிரச்சனை நடுவில் அது போனாலும் இவங்க காதல் அவங்க பார்ட்னருக்கு மதிப்பு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு திருமணம் முடிக்க தான் வாய்ப்பு இருக்குது. இவங்க காதலில் நிலையாக இருந்தாங்க, கண்டிப்பாக இருந்தாங்க அப்படின்னா அம்மா அப்பா பேச்சை கேட்டு கன்வின்ஸ் பண்ணி முடிப்பாங்க. இதுலேயே அவங்களுக்கு ரெண்டு கட்டா மனசு மாதிரி மாறும். ஏன்னா உண்மையான காதலுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே இவங்களுடைய சுச்சுவேஷன் அம்மா அப்பான்னு சொல்லி யோசிக்கும் போது இவங்களுக்கு காதல் வந்து மனசு மாறவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களை காதல் பண்ணும்போது கொஞ்சம் தெளிவாக யோசிச்சு தான் இவங்களுடைய காதலுக்கு ஓகேவே சொல்லணும். அப்பேற்பட்டவங்க தான் துளாராசிக்காரவங்க. இந்த துளாராசிக்காரவங்களுக்கு வந்து காதல்கார ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, இன்னொன்று கும்பராசி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு எப்படின்னா காதல் வந்து இவங்களுக்கு வெளிப்படுத்துறதையும் ஒரு கவிதை வடிவத்தில் வெளிப்படுத்துவாங்க. அதாவது கவிதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இப்போ டிவிலலாம் ஒவ்வொன்றும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி காதல் வெளிப்படுத்துவாங்களே, இதை அவங்க உட்காந்து பார்ப்பாங்க. பார்த்து பார்த்து எந்த மாதிரி வெளிப்படுத்துகிறோம், இப்போ டிவியில் பலூனு, ஹார்ட் பலூனு இந்த மாதிரியான சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காகலாம் இவங்க ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதனாலே நிறையா அவங்களுக்கு காதல் மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம், அவ்வளோ ஒரு இதாக இருப்பாங்க. அந்த மாதிரி காதல் கைகூடினதுக்கப்புறம் அதுலேயும் அதுக்கப்புறம் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. ஓகே, நம்ம காதல் நல்லபடியாக சின் இதாகிடுச்சு அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு எதுவுமே இருக்காது. அந்த பொண்ணுக்கும் இது உண்மையாக இருப்பாங்க, காதலுக்கும் உண்மையாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க உள்ள அப்படிப்பட்டவங்க தான் விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த விருச்சிக ராசியை காதல் பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இவங்களுக்குரிய காதல்கார ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியும் கடக ராசியும். தனுசு ராசிக்காரவங்க இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரவங்க எப்படின்னா நேர்மையாக இருப்பாங்க, அதே மாதிரி நேர்த்தியாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய காதலை அவங்க காதலன் காதலிட்ட கூட அந்த நேர்த்தியும் அந்த தன்மையை கடைபிடிப்பாங்க. எந்த ஒரு கடும் சொல் சரி, எந்த ஒரு வார்த்தைகள், எந்த ஒரு எதுவுமே ஒரு தப்பான விஷயமா அவங்களுக்கு இருக்காது. தெளிவாக யோசிப்பாங்க, தெளிவாக பேசுவாங்க. அவங்க வீட்டிலேருந்து வெளியில் போனாலே ஒரு நேர்த்தியான உடையில தான் போவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேச்சுமே முரணான பேச்சாக இருக்காது. அவங்களுடைய அவ்வளோ கனிவான பேச்சாக தான் இருக்கும். இவங்களுக்கு காதல் அமையிறது உண்மையிலே பெரிய விஷயம், நல்ல விஷயமாகவும் இருக்கும். அந்த காதல் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு இவங்க கொண்டு போவாங்க. இவங்க காதல் பண்ணும்போது இவங்களுடைய பார்ட்னரோட எந்த, அதாவது அவங்க தேவையில்லாத கோவப்பட்டாலோ அவங்க ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் இது பண்ணால் கூட இவங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கிற பக்குவம் இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் காதல்காரவங்களுக்கு வந்து பார்ட்னர் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. தனுசு ராசியை காதலிக்கிறவங்க. இவங்களுடைய ராசி நம்ம பார்த்தோம்னா காதல்கார ராசின்னு பார்த்தோம்னா மேசமும் சிம்ம ராசியும் தான். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. இந்த மகர ராசி எப்படின்னா இவங்க வந்து தெளிவான தெளிவான மைண்டில் இருப்பாங்க. நல்ல உடலமைப்பு, கவர்ச்சியான கலை அழகோடு இருப்பாங்க இவங்க ஃபேஸு. இன்னொரு விஷயம், இவங்க வந்து மற்றவங்கள காதலிக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்கள தான் அதிகமாக காதலிக்கிற மாதிரி இவங்களுடைய பார்ட்னர் அமைவாங்க. அதாவது மகர ராசிக்கு காதல் ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபமும் கன்னி தான். அதனால் இவங்களால தான் இவங்க அதிகமாக காதலிக்கப்படுவாங்க. இவங்க காதல் பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. இவங்களுக்கும் சேர்த்து இவங்களை காதல் பண்ணுற மாதிரி தான் வா அவங்களுக்கு அமைவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க அதே மாதிரி இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, மகர ராசிக்காரவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் காதல் இருந்தாலும் அதனுடைய எந்த ஒரு அவமரியாதை நடந்துடக்கூடாது, இவங்க லைஃப்பில் எந்த ஒரு அதனால் எந்த ஒரு அசிங்கம் அவமானம் வந்துடக்கூடாதுன்னு மெயினாக நினைப்பாங்க. ஆனால் காதலை விட அவங்களுக்கு இதை பெருசாக தெரியும். ஆனால் இவங்களை காதலிக்கிறவங்களுக்கு இவங்க இவங்களுடைய காதல் தான் பெருசாக தெரியும். அவங்க காதல் பண்ணுறாங்களா இல்லையாலாம் இல்லை, அவங்கள அவங்க உண்மையாக நேசிப்பாங்க. அந்த அளவு அதிகமான காதல் வந்து மகர ராசி மேலே வைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் மகர ராசிக்கு கிடைக்கும். அடுத்து வந்து கும்பராசியை பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து காதல் கைகூடும். ஆனால் அந்த காதலிக்கு உன் காதலருக்கு உண்டான நேரத்தை இவங்க ஒதுக்க மாட்டாங்க. ரொம்பவே சோம்பேறித்தனமான ஒரு ஆள் இவங்க. அந்த அதுலேருந்து அவங்களுக்கு வெளியில் வரவே மாட்டாங்க. அதனால தான் மேக்ஸிமம் இவங்க காதலில் பிரச்சனையிலேயே முடியும். எந்த ஒரு மெனக்கட்டு ஒரு விஷயத்தை பண்ணோம், அவங்களுக்காக பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு இவங்களுக்கு வராது. அவங்க பார்ட்னர் வந்து எவ்வளோ தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் இவங்களுடைய சோம்பேறித்தனம்னா முக்கால்வாசி பிரச்சனையாக இருக்கும். அதனால் கும்பராசியை பொறுத்தவரையும் அவங்க ஆக்டிவாக இருக்கணும். ஆக்டிவாக இருந்தால் திருமண வாழ்க்கையிலையும் சரி, காதல் வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கும்பராசிக்கு வந்து காதல்கார ராசின்னு பார்த்தோம்னா மிதுனம், துலாம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனராசி. இந்த மீனராசியில் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறவங்க காதலருக்கும் சரி காதலிக்கும் சரி உண்மையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றி இது பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து இவங்க ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. மீனராசிக்காரங்கள் ஆணோ பெண்ணோ இவங்க எந்த விஷயத்தையுமே இவங்க பார்ட்னர் கூட ஓப்பனாக பேசுவோம் அந்த மைண்ட் தாட் இருக்க மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்கன்னே இவங்க அது எதுவும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்க என்னென்னு தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இவங்களா நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போவாங்க. இவங்களால ஏமாற்றத்தையும் தாங்க முடியாது. ஒரு தப்பான முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு மீனராசிக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க அப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னென்னு இவங்க தெளிவான முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ பன்னெண்டு ராசிக்கும் காதல் ராசியை பற்றி சொல்லிட்டோம். சிலருக்கு வந்து அது நல்லபடியாக வெற்றி பெறும், சிலருக்கு வந்து அது தோல்வியில் முடியும். இதே இது அந்த கா இப்போ நீங்கள் காதலிக்கிங்க, அந்த காதல் உங்களுக்கு வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா, ஆணாக இருந்தால் நினச்சிக்கோங்களேன், ரதிதேவி இருக்குது. நம்ம ஊர் எல்லா கோவிலுமே ரதிதேவி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சுக்கிர ஓரையில் போய் அங்கே போய் ரதிதேவிக்கு உண்டான அலங்கார அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்து ஒரு மணி நேரம் வந்து அவங்க முன்னாடி உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நீங்கள் விரும்புகிறவங்க உங்களை ஓகேன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், இல்லை நீங்கள் பிரிஞ்சு போயிட்டீங்க, பிரிஞ்சு போனவங்க திரும்ப வரணும்னு நினச்சிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக அவங்க திரும்ப வருவாங்க. இதே இது பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நீங்கள் இப்போ ரதிதேவி மன்மதன்னா ரெண்டு பேருமே கோவிலில் இருப்பாங்க. ரதிதேவி மட்டும் இருக்க மாட்டாங்க, மன்மதன் இல்லை. எல்லா கோவில்லையுமே ரதிதேவி இருந்தால் மன்மதனும் இருப்பாங்க. ஆணாக இருந்தால் ரதிதேவியை போய் வழிபாடு செய்யுங்க, பெண்ணாக இருந்தால் மன்மதனை போய் வழிபாடு செய்து அவங்களுடைய அபிஷேக அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுத்து ஒரு மணி நேரம் உட்காந்து அவங்க முன்னாடி உட்காந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் உங்கள் காதல் பிரிந்து போயிருந்தாலும் அவங்க திரும்ப வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் விரும்புகிறவர் வந்து உங்களுக்கு ஓகே சொல்லலை, அவர் உங்களை ஏற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சி மனசார விரும்பினாலும் வேண்டுனாலும் உங்களுக்கு நிச்சயமாக அவங்க ஏற்றுப்பாங்க. அதனால் இந்த வழிபாடை நம்பிக்கையாக செய்யுங்க, உங்கள் காதல் கைகூடும். மிக்க நன்றி.